ஸோ 29/3/2025 சனி பெயர்ச்சியில் கடகராசிக்காரங்க இதுவரை அஷ்டமத்தில் இருந்தீங்க. இப்பொழுது சனியானவர் பாக்கியத்துக்கு வரார், 9ஆம் இடத்துக்கு வரார். பாக்கியத்துக்கு வரக்கூடிய சனிக்கு என்ன பிரீத்தி பண்ணும்? ஆலங்குடி குருஸ்தலம். ஆலங்குடி குருஸ்தலத்தில் போயிட்டு 1 கிலோ பசுனை, 100 கிராம் விபூதி, 100 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கிக்கோங்க. கடகத்துக்கு ஒரே ஒரு விஷயந்தான், மன அழுத்தம் தான். மன அழுத்தம், வயிறு, அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதில் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. திடீர் அதிர்ஷ்டம் வரும். லாட்ரி சீட்டெல்லாம் நிறைய வாங்கக்கூடிய ராசி யார்? kadagam. வாங்கினே இருங்க, டக்குன்னு 2.5 வருஷத்தில் ஒரு டைம் அடிச்சிடும். ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு ஷேர்லாம் கொடுக்காதீங்க, நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு கொடுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கோயிலில் அன்னதானத்துக்கு கொடுங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னதானத்துக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க, மாத்திரை மருந்து வாங்கி கொடுங்க. அதே சமயம் 2.5 வருஷம் ஜம்முன்னு ஒரு நல்ல லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். வார்த்தையில் மட்டும் கவனமாக இருக்கணும். வாக்கு மட்டும் யாரையும் கிழிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது, போட்டு பராண்டக்கூடாது. 2ஆம் இடத்தில் கேது வருவதனால வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம் அனுகூலத்தை தரும். கெட்டவன் கட்டிட்டால் ராஜயோகம்லாம் வரும். அந்த ராஜயோகம் குரு மறைகிறதால வரும். பெரிய பம்பர் ஆகும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை தரும். ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருந்தவர்களுக்கு திடீர்னு தீரும். ஹெல்த் வயசில் ரொம்ப நாளாக பாதிப்பு இருந்தவர்கள் சரியில்லைன்னா ஒரு நாள் 2 நாள் மருத்துவத்தில் ஃபேமிலி டாக்டர் சொல்வார், போய் இதை பண்ணி சர்ஜரி பண்ணிக்கோங்க, டப்புன்னு தைரியமாக பண்ணுங்கள். அஷ்டமி பார்க்குறது, நவமி பார்க்குறது இதெல்லாம் வேணாம். நீங்கள் தான் கிளியர் ஆகி ஜம்முன்னு வரப்போகிறீங்களே, டக்குன்னு 2 நாளில் சரியாயிடுவீங்க. 10 வருஷம் 15 வருஷம் நோய் உபத்திரம்லாம் கிளியர் ஆகிடும். முட்டி வலி, அந்த வலி, முட்டி சர்ஜரி பண்ணணும், ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண தைரியமாக பண்ணுங்கள். ஒரு 10 நாள் 20 நாள் டென்ஷன் இருக்கும். அதோட ராஜா மாதிரி துள்ளி குதிக்கிற கண்ணுக்குட்டி மாதிரி ஓடி வருவீங்க. எல்லா விதத்திலையும் ஏற்றம் கிடைக்கும். 9ல் வரக்கூடிய சனி பல விதத்தில் நன்மை தரும். அதே சமயம் பெரியவங்களுடைய ஹெல்த்து பார்த்துக்கு குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போயிடுங்க. திருமணத்தெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலைன்னா அது உங்கள் தப்பு. திருமணத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணி டக்கு டக்குன்னு நல்ல லெவலுக்கு வாங்க. எது எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உதவியாக இருந்த எல்லா விஷயத்திலும் ஏற்றம் பெறுவீர்கள். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு கௌரவம் ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசு துறையினர், அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்ப்பவர்கள், IAS எழுதுனா, IPS எழுதுனா, IAM எழுதுனா, இது கிடைக்கல அது கிடைக்கல, எல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். நிறைய மருத்துவர்களை இந்த 9வது வரக்கூடிய சனி ஏற்படுத்தி கொடுப்பார் கடகராசியில். நிறைய மருத்துவத்துறையில் விஞ்ஞானிகள், மீடியா துறை, பெரிய அளவுக்கு கார்பரேட்டில் CEO எல்லாம் வரக்கூடியவங்க கடகராசிக்கு. அதே போல் அரசியலில் நீங்கள் எடுக்கக்கூடிய சாந்தமான முடிவுகள், ஆவேசத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுலேருந்து சாந்தமாக எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் பெரிய சக்ஸஸ் ஏற்படும். கடகத்துக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். kadagam எல்லாவற்றிலும் ஜெயிக்கும். பெரும் பணம், பேர், புகழ், மன நிம்மதி, பதட்டமில்லாமல் இருக்கிறதெல்லாம் காணப்படும். அஷ்டமத்தில் வரக்கூடிய ராகு வருதுனால ஏதாவது யோசிச்சுக்கினே இருக்கும். நரசிம்மர் காயத்ரின்னு கேளுங்க, அந்த யோசனையிலிருந்து உங்களை காப்பாற்றும்.